ஹே அஜய், உங்க அப்பாவை பாரு. அவங்க வயசுல நாம இப்படி இருப்போமா?
நிச்சயமா இருப்போம். நாமளும் அப்பா போல பிளான் பண்ணினா.
எப்படி?
எங்க அப்பா முதலீடு செஞ்சது LICயின் ஜீவன் அக்ஷயில. அது தருது உடனடி மற்றும் வருடாந்திர உத்தரவாதம், சீரான இடைவெளியில வாழ்நாள் முழுவதும்.
ஆஹா, ஆனா நாம அந்த வயசு வரை காத்திருக்கணுமே.
நிச்சயம் இல்ல. நாங்க முதலீடு செஞ்சது LIC new ஜீவன் சாந்தியில. அது தருது ஒத்தி வைக்கப்பட்ட ஆண்டு தொகை, அதாவது சில ஆண்டுகளுக்கு பின் நிலையான வருமானம்.
LICயின் வருடாந்திர திட்டங்கள் தருகிறது 10 வித வருடாந்திர வாய்ப்புகள் மற்றும் நிலையான வருமானம் பெற பிளெக்சிபிலிட்டியும். LIC என்றென்றும் உங்களுடன்.
வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணையை தொடங்கிய மகளிர் ஆணையம், இதுதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் விவாதிக்க எடுத்துக்கொண்டிருக்கின்ற பேசுபொருள். 24ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட ஒரு விஷயம், அண்ணா பல்கலைக்கழக கிண்டி வளாகத்தில் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை காரணமாக, அந்த மாணவிக்கு நேர்ந்த கொடுமையின் காரணமாக வழங்கப்பட்ட வழக்கினுடைய அடிப்படையில் அதனுடைய பல்வேறு மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே வந்து அடுத்த நாள் அடுத்த டேவே வந்து அந்த குற்றவாளி கைது செய்யப்படுகிறார், FIR league செய்யப்படுகிறது அப்படிங்கிற பல்வேறு முரண்பாடான விஷயங்கள் வருகிறது. அதனுடைய கமிஷனர் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாரு, இரண்டு மந்திரிகள் பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். இதன் காரணமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் இதை முன்னெடுத்து அந்த மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், இதில் வேறு வேறு யாரோ சந்தேகப்பட்டிருக்கிறார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து பல்வேறு கேள்விகளை அரசுக்கு வைத்துள்ளது. அதற்குண்டான பதிலையும் அரசு வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர்கள் இன்று அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை பார்வையிட்டு, குறிப்பாக குற்றம் நடந்த இடத்தை பார்வையிட்டு, கொடுமை இழைக்கப்பட்ட அந்த மாணவியோடு பேசி, மற்ற ஆசிரியர்கள் பேராசிரியரோடு பேசி என்ன நடந்தது என்பதை எடுத்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலை, இந்த வழக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, இந்த சமூகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, என்ன வகையான நடவடிக்கைகள் மேலும் இது போன்று நிகழாமல் அதை எடுக்க வேண்டும் என்பது, இதுவரை நடந்ததற்கு என்ன வகையான பரிகாரங்களை நாம் தேட வேண்டும் என்பதை பற்றி இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சி விவாதிக்க இருக்கிறோம். என்னோட அரங்கில் வந்து திரு சாய் சுதாகர் அவர்கள், அரசியல் விமர்சகர். வணக்கம் திரு சாய் சுதாகர்.
வணக்கம்.
இணையத்தின் வாயிலாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திருமிகு பிரியதர்ஷினி. வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் திரு சந்திரசேகரன். பிரியதர்ஷினி மேடம், உங்ககிட்ட இருந்தே நான் இந்த உரையாடல் தொடங்கணும்னு நினைக்கிறேன். நான் மிக கொடூரமான சம்பவம், நீங்களும் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒரு 6 டேஸ் நீங்க வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இவ்வளவு மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்த சூழ்நிலை தேசிய மகளிர் ஆணையம் வந்து இன்றைக்கு வந்து இந்த விசாரணையை முடுக்கி விட்டிருக்காங்க. இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, சரியாக சென்று கொண்டிருக்கிறது, முரண்பாடான பல்வேறு கருத்துக்களை நம்ம பொதுவெளியில் இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு வழக்கறிஞராக நீ எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
ஃபர்ஸ்ட் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கேவலக்கடமான ஒரு விஷயம் நமக்கு. ஏன்னா வந்து இப்போ 2024ல தான் 2025க்கான பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ், ஸ்டேட் ரன் யூனிவர்சிட்டிஸ்க்கு அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஆல் ஓவர் இந்தியால ரேங்க் 1. ஸோ அந்த யூனிவர்சிட்டி ரேங்கிங் வந்த அடுத்த ஒரு மாசத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மிகவும் என்ன சொல்றது ரொம்ப கேவலமான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இப்போ நம்ம தமிழ்நாடுவும் இந்த பேட் லைஃப் நம்ம காமிச்சிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம எல்லாம் இப்போ இருக்கிறோம். ஆப்வியஸ்லி வந்து இனிஷியலா பாத்தீங்கன்னா நிறைய லூப் ஹோல்ஸ் இருந்தது. ஒரு எஃப்ஐஆர் வெளியில வர்றதே வந்து கம்ப்ளீட்லி அன்லாஃபுல். அது அதுவும் வந்து ஒரு கிரைம்ல ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கொடுத்திருக்கிற ஒரு எஃப்ஐஆர் வந்து எப்படி வெளியில லீக் ஆயிருக்கு அப்படின்ற கொஸ்டின்ஸ் வந்து நிறைய பொலிட்டிசைஸ் ஆயிடுச்சு. இப்போ அது நிறைய பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க எல்லாரும். பட் ஆனா இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடு அப்படின்றது வந்து பெண்களுக்கான மிகவும் சேஃபான ஒரு ஸ்டேட்டா இருந்த ஒரு தருணத்துல இருந்து இன்னைக்கு வந்து we are going to a very very unsafe state for Tamil Nadu அப்படின்றதுதான் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. 2022ல மட்டும் ஒன்லி 2022 ஓட டேட்டா மட்டும் நான் உங்களுக்கு தரேன். அதாவது நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பியூரோவோட ரிப்போர்ட் இது. ஸோ இது வந்து it is an official report. அந்த ரிப்போர்ட்ல என்ன தெளிவா சொல்றாங்கன்னா, 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு குழந்தைய அசால்ட் பண்றோம், 1 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு விமனை அசால்ட் பண்றோம். அது செக்ஷுவலான அசால்ட்டா இருக்கலாம், அபியூஸா இருக்கலாம், எந்த விதமான ஒரு அசால்ட்டா வேணா இருக்கலாம். அதாவது கடந்த ஒரு 3-4 வருஷமா நேஷனல் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா வந்து கிரைம் அகேன்ஸ்ட் விமன் வந்து கொஞ்சம் கிராஜுவலா கம்மி ஆயிட்டே வர நேரத்துல தமிழ்நாடுல வந்து கிரைம் அகேன்ஸ்ட் விமன் வந்து இப்படி மல்டிஃபோல்டாகி போறது வந்து ரொம்ப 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 வந்து it is a point to be considered. ஏன்னா வந்து இந்த மாதிரி சேஃபான ஒரு தமிழ்நாடு வந்து எப்படி சடனா இப்படி அன்சேஃபான ஒரு தமிழ்நாடுவா மாறுது அப்படின்றது வந்து ரொம்ப கவலை கொடுக்கிற விஷயமா இருக்கு. ஏன்னா யார் இதை பார்த்தாலுமே. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரேப் கேசஸா இருக்கட்டும், கேங் ரேப் கேசஸா இருக்கட்டும், டவுரி கேசஸா இருக்கட்டும், எல்லாமே மார்ஜினலா ஏறிக்கிட்டே போகுது. பாக்ஸ்கோ கேசஸ், அதாவது கிரைம் அகேன்ஸ்ட் சில்ட்ரன், 18 வயசு கம்மியா இருக்கிற அவங்களுக்கு மேல இருக்கிற செக்ஷுவல் அசால்ட் வந்து இந்தியாலயே பாத்தீங்கன்னா நம்ம 3வது இடத்துல நிக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உத்தரப்பிரதேஷ், அடுத்தது வந்து மத்திய பிரதேஷ், 3வது இடத்துல வந்து தமிழ்நாடு இருக்கு. இது வந்து ரொம்ப வேடிக்கையா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடுல வந்து நாங்க ரொம்ப படிச்சவங்க, அதனால கிரைம் வரும்போது நாங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து நாங்க வெளியில கொண்டு வரோம், அதனாலதான் இது 3வது இடத்துல இருக்கு. இல்லைன்னா வந்து இதை நிறைய கண்ட்ரி, நிறைய ஸ்டேட்ஸ்ல வந்து இதை பத்தி பெருசா பேசுறது இல்ல, அதனால அவங்க வந்து வெளியில வர்றது கிடையாது அப்படின்னு. உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற ஒரு எஜுகேஷன் ரேட் பாருங்க, மத்திய பிரதேஷ்ல இருக்கிற எஜுகேஷன் ரேட் பாருங்க, அவங்க நம்பர் 1ல இருக்காங்க, நம்பர் 2ல இருக்காங்க, தமிழ்நாடு நம்பர் 3ல இருக்கு. அப்படின்னா இருக்கிற ஒரு பிரச்சனையை மூடி மறைக்காம நம்ம என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்றோமோ அப்படின்றத பார்த்து அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல நம்ம இப்ப இருக்கோம். ஏன்னா இதை வந்து ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ மாதிரி ஆயிடுது ஒரு ஒரு வருஷமும். என்ன ஆயிடுது, ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் வந்து என்னன்னா பெண் விடுதலையா இருக்கட்டும், பெண் சுதந்திரமா இருக்கட்டும், இல்ல விமன் ப்ரொடெக்ஷனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருந்து அதை தள்ளி வச்சு விமன் அப்படின்றவங்க, பெண்கள் அப்படின்றது ஆண்களுக்கு ஈடா உங்களுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு வந்து நம்ம நிக்கிறோம். பெண் உரிமை அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெருசா வந்து நாங்க வந்து ஆண்களுக்கு விட நாங்க பெரியவங்க, ஆண்களுக்கு விட கம்மியாவங்க அப்படின்றது இல்லாம இப்ப சர்வைவல் ரைட்ஸ் ஆயிடுச்சு. எங்களை வாழ விடுங்க சாமி, அதுதான் பெண் உரிமை. அந்த நிலைமைக்கு இப்ப வந்து நம்ம நின்றுருக்கோம். So it is a very very unfortunate situation. இது கரெக்டான டைம்ல Tamil Nadu has to take some constructive steps. இது வந்து இப்படியே போயிட்டு இருக்கிறது வந்து I don't think it's a right trend.
Okay okay, நம்ம தொடர்ந்து பேசலாம் பிரியதர்ஷினி. திரு சந்திரசேகரன் சார், நீங்க திரும்ப திரும்ப பிரியதர்ஷினி பேசுறதை கேட்டிருப்பீங்க. என்ன ஸ்டேட்டஸ்ல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்க பெண்களுக்கும் குறிப்பா குழந்தைகளுக்கு எதிரான ஏற்படுகின்ற குற்றங்களும் அதை தடுப்பதற்கு உண்டான சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படலைங்கிற ஒரு பார்வையும் சில புள்ளி விவரங்களோட வச்சாங்க. உங்களுடைய பார்வை என்ன? இவ்வாறு தடுக்கப்பட்டிருக்க வேண்டும்? இந்த வழக்கு சரியான திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறதா? சரியான திசையில் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா நீங்க உயர்நீதிமன்றம் ஏன் உள்ள வரணும், தேசிய மகளிர் ஆணையம் ஏன் உள்ள வரணும்? இந்த கேள்விகள்லாம் எழுது உங்களுடைய பார்வை சார். திரு சந்திரசேகரன் சார் கேக்குதா? ஹலோ,
மியூட்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிங்க, உங்களோட மியூட்ல இருக்கா? ஹலோ சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். சார் நம்ம சரி செஞ்சுட்டு நம்ம பேசணும். நம்ம சாய் சாய் சார் சார் இதே கேள்வி தான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். திரு சந்திரசேகர் சார் கேட்ட மாதிரி தான். அப்போ இது எல்லாம் சரியான முறையில் நடந்துட்டு இருக்கு. நம்ம அரசாங்கத்தை கேட்டால் கரெக்டாக அக்யூஸ்டை பார்த்துட்டோம், அரெஸ்ட் பண்ணிட்டோம் போகிறோம். இது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்னால தான் வந்து அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அது பின்னாடி நிறைய சர்ச்சைகளும் சந்தேகங்களும் அரசியல் கட்சிகள் எழுப்புகின்றன.
அட்வொகேட் சொன்ன மாதிரி அரசியல் ஆதாயத்திற்காக பல்வேறு விஷயங்களும் நடக்கிறது பார்க்குறோம். இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஒரு சமூக பார்வையிலையும் இந்த பெண்களுடைய பாதுகாப்பு பார்வையிலையும் பார்க்கணுங்கிறது அவங்களோட வேண்டுகோளா இருக்கு. அது சரியா நடந்துட்டு இருக்கு அவங்களோட பார்வை.
இதுல நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து டிடி தமிழுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இது வரைக்கும் நம்ம அரசியல் கட்சிகள் இங்க பேசினது எல்லாத்தையுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னு ஆளுகின்ற கூட்டணி கட்சி வந்து மற்ற கட்சிகள்லாம் இதை அரசியல் ஆக்குறாங்க, ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு அவமானத்தை இவங்க அரசியல் படுத்துறாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு நம்ம சகோதரி வந்து ஒரு நடுநிலையான ஆள், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞர், அவங்க வந்து தமிழ்நாடு, அதாவது நம்ம அரசாங்கம் நம்ம பெண்களுக்காக இது பண்ணினோம் அது பண்ணினோம், நாங்க வந்து பெண் உரிமை நாங்க காக்கிறோம், பெண் சுதந்திரம் இங்கதான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல இந்த வழக்கறிஞர் அப்படியே ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுத்துட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, அதாவது அந்த மூணாவது இடத்துல கூட எதுக்கு இருக்கும்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்றாங்க, முன் வந்து பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால அது வெளியே தெரியுது அப்படின்றாங்க. அது உண்மை கிடையாது.
இல்ல அப்படின்னு சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. அது அவங்க சொல்றது சொல்லுன்னு சொல்லலாங்க, அப்படின்னு சொல்லப்படுது.
சொல்லப்படுதுன்னு அவங்க சொல்ற சொல்லப்படுது, அது வந்து முற்றிலும் ஒரு தவறான கருத்து.
That's not, அதுக்கு சரியில்லை.
ஏன்னா இந்த தரவுகள் வச்சு நான் இன்னொன்னு சொல்றேன். இன்னொரு முக்கியமான தரவு என்னன்னா, அதாவது இந்த டௌரி பிரச்சனை கூட பெண்கள் மறைப்பாங்க. அது மறைக்கிற சதவிகிதம் வந்து இந்தியாவிலே தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்போனா நம்ம குற்றங்கள் வெளிக்கொண்டு வரப்படவில்லை, இங்க வந்து நிறைய அமுக்கி வச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. அந்த சகோதரிக்கும் நன்றி இவ்வளவு புள்ளி விவரங்கள் சொன்னதுக்கு. இப்போ இந்த நீங்க எஃப்ஐஆர் லீக் ஆனது ஓகே, அது ஒரு டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகே கடந்து போயிடுவோம். அது டெக்னிக்கல் கிளிட்ச், அது கிளிட்ச், அது வந்து ஆல் இண்டியா நெட்வொர்க்கு, எங்க இருந்தோ 13 பேர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாங்க. அதை ஓரமா வச்சுட்டு நேத்து நீதிபதிகள் கேட்ட கேள்வி என்னன்னா, இவ்வளவு தரம் குறைவான ஒரு எஃப்ஐஆர் எப்படி ரெடி பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. இதுல எங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னா, பொதுமக்களுக்கு கூட என்ன வருத்தம் இருக்கும்னா, இது நாள் வரையில் நமது தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டு தான் உலகத்திலேயே மிக சிறந்த போலீஸ் அமைப்பு, அதுக்கு நிகராக தமிழ்நாடு போலீஸ் இருக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு ஒரு தைரியம், நம்ம போலீஸ் வந்து ஒரு கெத்தா இருக்காங்கன்னு.
சிறந்த போலீஸ். ஆமாம்.
அதை வந்து மத்தவங்க கொச்சப்படுத்துற அளவுக்கு நடந்து கூடாது. ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் தப்பா ஒருத்தர் எழுதுறாருன்னா அவருடைய ட்ரைனிங் சரியில்லைன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அரசாங்கம் மறைக்காம, இன்னொரு விஷயம், அவர் வந்து கட்சியில இருக்கிறாரு அப்படின்னு சில கட்சிகள் சொல்றாங்க. அவர் வந்து திமுகவில் இருக்கிறாரு, அவர் குற்றம் சாட்டப்பட்டவர்.
அதுக்கு ஆமா இருந்தாருன்னா ஆமா இருக்கிறாரு, நாங்க வந்து கட்சி சார்பின்றி நாங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்றத அவங்க சொல்லணும். அதை விட்டுட்டு இல்ல அவர் கட்சியில இல்ல பொய் பேசுறாங்க மற்ற கட்சிகள், இதெல்லாம் சொல்லவே கூடாது. இன்னொரு முரண்பாடு என்னன்னா, முதல்ல என்ன சொன்னாங்கன்னா சிசிடிவி கேமரால பதிவானதை வச்சுதான் குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல சிசிடிவி சரியா வேலை செய்யல, அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் இடம் இருந்த கைபேசியில இருந்த நம்பரை வச்சுதான் அவனை ட்ராக் பண்ணோம் சொல்ற. ஸோ முன்னுக்கு முரணா இந்த மாதிரி முரண்பாடான விஷயங்கள்.
முரண்பாடான தகவல்கள் இருக்கு அதுல.
ஆமா, சாதாரணமா போலீஸ் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் எந்த விஷயத்திலுமே எந்த விஷயமும் வெளிப்படாததான் பாத்துக்குவாங்க. இன்டர்வியூல கூட என்ன சொல்லுவாங்கன்னா, விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது, அதை வந்து நாங்க அப்புறம் சொல்றோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இதுல வந்து அமைச்சர்களும் சரி மற்றவங்களும் சரி ஒரு வெட்ட வெளிச்சமா கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து மிகவும் ஒரு தவறான செயல்.
ஒரு கண்டிக்கத்தக்கது, தேவையில்லைன்னு சொல்றீங்க.
இதுல என்ன முக்கியமா டவுட் வருதுன்னா, இந்த மாதிரி தரவுகளை வெளியில விட்டு, இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் வெளியில விட்டு, இதுக்கு அப்புறம் வர பெண்கள் எல்லாம் தைரியமா வந்து புகார் கொடுக்க கூடாது அப்படின்னு யாருக்கோ மனப்பான்மை இருக்குமோ அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது.
அது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அஞ்சுவாங்க, இல்ல இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் வருது.
அதே மாதிரி அந்த பெண்மணி கொடுத்த கம்ப்ளைண்ட்ல அந்த குற்றம் சாட்டப்பட்டவன் சார்னு சொல்லி யார்கிட்டயோ பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சார் வந்து யாரு அப்படின்னு வெளியில கொண்டு வரணும். அதுக்கு மாறாக எல்லாரும் என்ன சொல்றாங்க, இல்ல ஒரு ஆளு தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் சொல்லாம இருந்தாங்கன்னா மத்தவங்க அரசியல் பண்றாங்கன்னே வச்சுக்கோங்க, மத்த கட்சிகள் இந்த அரசியல் பண்றதுக்கு அந்த வாய்ப்பே இருக்காது, இல்லாம போகும்.
இல்லாம போயிருக்கும், இல்லாம போயிருக்கும். சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
என்ன நடக்கும்னா, இந்த மாதிரி ஒரு குற்றம் நிகழ்ந்து இருக்கிறது, இது வந்து தப்பான செயல் அப்படின்னு தான் இருந்திருக்குமே ஒழிய, நீங்க கொடுக்கிற ஒரு தவறான டீடைல்ஸ்னாலதான் மேல மேல இந்த மாதிரி கருத்துக்கள் வருது, இந்த அரசியல் நடக்குது.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். சந்திரசேகர் சார் கேக்குதுங்களா? சார் சந்திரசேகர் சார் வணக்கம் சார், கேக்குதா? திரு சந்திரசேகர் ஹலோ. ஓகே ஓகே, இன்னும் சரி பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். பிரியதர்ஷினி மேடம், நம்ம மீண்டும் உங்ககிட்ட தான் வரேன் நான். இப்போ நம்ம இந்த சுயமோட்டோவா வந்து நம்ம ஹைகோர்ட் இந்த கேஸை முன்னெடுக்கிறதுக்கும் இப்போ தேசிய மகளிர் ஆணையம் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான விசாரணைகள் வந்து குறிப்பா தேசிய மகளிர் ஆணையம் என்ன வகையான ஒரு அப்சர்வேஷன்ஸையோ இல்லை ரெக்கமெண்டேஷன்ஸையோ வந்து கொடுக்கும், இதன் மூலமாக இந்த வழக்கில் என்ன வகையான ஒரு வெளிப்படைத்தன்மையும் உண்மையை வெளிக்கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் நீ கருதுறீங்க?
See, actually இந்த சுவமோட்டிவா வந்து ஹைகோர்ட் உள்ள இன்டர்வீன் ஆயிருக்கிறதே வந்து யூஸ்வலாவே சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும் இல்ல எந்த ஹைகோர்ட்ஸா இருந்தாலுமே, இன்ஃபேக்ட் இந்த கல்கட்டா ரேப் கேஸ்ல பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சுவமோட்டிவா அவங்க வந்து தே இன்டர்ஃபியர் இன்டு it. அதே மாதிரி இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அவங்க வந்து சுவமோட்டிவா வந்து they have taken cognisance அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே there is a need where the correction has to be made. ஏதோ ஒண்ணு தப்பா போகுது, இந்த இடத்துல நாங்க இன்டர்ஃபியர் பண்ணி அதை சரி திருத்தணும் அப்படின்ற டைம்ல தான் அவங்க சுவமோட்டிவா உள்ள என்டர் ஆவாங்க. கோர்ட் உள்ள என்டர் ஆகுதுனாலே அதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ செகண்ட் திங் வந்து கோர்ட் உள்ள என்டர் ஆகி ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க. அந்த எஸ்ஐடில வந்து லேடி விமன் ஆஃபீஸர்ஸை வந்து உள்ள போடுறாங்க. சைமல்டேனியஸா பாத்தீங்கன்னா வந்து என்சிடபிள்யூ வந்து வராங்க, ஃபேக்ட் ஃபைண்டிங் டீமை கொண்டு வராங்க. ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம்ல வந்து ஒரு retired police officer, IPS officer ஒருத்தர் இருக்காரு. ஸோ this and all இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல இருந்து போலீஸ் கொடுக்குற ஒரு ரிப்போர்ட் இருந்தாலும் இன்னொரு சைட்ல இருந்து நேஷனல் விமன் கமிஷனோட ரிப்போர்ட்ஸ் கொடுக்கும் போது இது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு டபுள் இன்ஜின் மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதாவது டபுள் சைடடா, அதாவது ரெண்டு பக்கத்துல இருந்தும் உங்களுக்கு ஃபேக்ட் செக் ஆகும்போது there is very less chance அந்த யாரு வந்து இதுல குற்றவாளியோ அவங்க தப்பி போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ யூஸ்வலாவே என்சிடபிள்யூ வந்து முக்கியமான நிறைய கேசஸ்ல இந்த மாதிரி அவங்க சுவமோட்டோவா வந்திருக்காங்க. கல்கட்டா ரேப் கேஸே ஒன் ஆஃப் the examples அதுக்கு. ஸோ அவங்க சுவமோட்டோவா கல்கட்டா ரேப் கேஸ்க்கும் அவங்க வந்து they have taken that initiative. அதே மாதிரிதான் இந்த ஒரு ரேப் கேஸ்க்கும் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இன்னொரு விஷயம் நம்ம இதுல என்ன ரொம்ப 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 கான்சியஸா நம்ம பார்க்கணும் பாஸ்கர் அப்படின்னா, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடக்கிற ஒரு விஷயமா, இது வந்து ஏதோ ஒரு விமன் ரேப்பு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா விருதுநகர்ல நடந்திருக்கு, வேலூர்ல நடந்திருக்கு, காஞ்சிபுரம், சேலம், வண்ணாரப்பேட்டை, இதெல்லாம் வந்து குழந்தைங்க. வண்ணாரப்பேட்டைலாம் பாத்தீங்கன்னா 13 வயசு குழந்தை. வெள்ளூர்ல வந்து rape case, gang rape case. In fact நம்ம இந்த விருதுநகர் ரேப் கேஸ் அப்போ I was very very grateful. ஏன்னா நம்ம சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த விருதுநகர் ரேப் கேஸை வந்து நாங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு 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 ரெஃபரன்ஸ் கேஸ் மாதிரி இருக்க போது, இதை நாங்க ஹேண்டில் பண்ற விதத்தை பார்த்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு செயல்பாடு, somebody wants to get involved in that, அவங்க வந்து 10 வாட்டி யோசிக்கணும், அந்த மாதிரி நாங்க ஒரு வந்து ஒரு நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சொன்ன chief minister, it has been in 2022. I am a general public. நான் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு, தமிழ்நாட்டுல வளர்ந்த ஒரு பொண்ணு, படிச்ச பொண்ணு, பிறந்து அங்கதான் இருந்தேன். என்னோட தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெண்கள் அங்க நடமாடுறதுக்கு, குழந்தைங்க போய் ஸ்கூலுக்கு போறதுக்கு, காலேஜுக்கு போறதுக்கு அவ்வளவு எதுக்குங்க என்சிசி கேம்ப்னு சொல்லிட்டு உங்க அங்க ஒரு ஃபேக் என்சிசி கேம்ப் பண்ணிட்டு கிருஷ்ணகிரியில அங்க ஒரு சைல்டு அசால்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. நான் என்சிசி கேம்ப்ல இருந்திருக்கேங்க, நான் ஆல் இந்தியா பெஸ்ட் கேடட்டா இருந்திருக்கேன்.
ம் ம் ம்
தமிழ்நாடு வந்து டெல்லியில வந்து நான் ரெப்ரசென்ட் பண்ணிருக்கேன். நான் போய் நாளைக்கு நாலு பசங்க கிட்ட போய் சொல்றேன், போய் என்சிசில போய் ஜாயின் பண்ணுங்கன்னா இந்த ஃபேக் கேஸை தான் எடுத்து வந்து எனக்கு ரெஃபரன்ஸா காட்டிட்டு இருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன நாட்களை நம்ம காமிக்கிறோம்? நம்ம ஒரு பக்கம் குழந்தைங்களை படிக்கிறோம், ஆனா படிக்கிற இடத்துல அங்க செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். ஒரு இடத்துல வந்து பெண்கள் வெளியில போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றோம், வேலை செய்யற இடத்துல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றோம், அங்க டௌரி ஹராஸ்மெண்ட். எங்க போய் நிக்க போகுது இது? 78 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நம்ம வந்து சரிசமானமா எங்களை ட்ரீட் பண்ணுங்க அப்படின்றதுலயே இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கோமே. இதுல முன்னிலை பின்னிலை எல்லாம் கிடையவே கிடையாது, இங்க சமானமே கிடையாது.
இல்ல ஓகே ஓகே, நன்றி பிரியதர்ஷன், தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்.
சந்திரசேகர் சார் வணக்கம்.
வணக்கம், கேக்குதுங்களா?
நல்லா கேக்குதுங்க.
நல்லா
இறுதியாக நன்றி.
சரி.
நம்ம இந்த இந்த நீங்க கேட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறப்ப நம்ம பிரியதர்ஷினி மேடம் பேசுனதையும் திரு சாய் சுதாகர் அவருடைய பார்வைகளையும் பார்த்திருப்பீங்க. இந்த இந்த கேஸோட டிராவல் இந்த லாஸ்ட் 6 டேஸ் நீங்க அப்சர்வ் பண்ணிருப்பீங்க திரு சந்திரசேகர். மிக சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறதா? வந்து ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக போகுதான்னு பார்க்கணும். இந்த மாதிரியான ஒரு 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 வேர்ல்ட் கிளாஸ் யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததை எப்படி சகிச்சுக்க முடியும் நாம? அப்ப இந்த குற்ற பின்னணி உணர்வுகளை கண்காணிப்பதற்கு உண்டான விஷயங்கள்ல போலீஸ் வந்து கொஞ்சம் மெத்தனமா இருந்திருக்கிறாங்களா? அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ண விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப கான்ட்ரவர்சியா வந்திருக்கிற விஷயத்துல ரொம்ப சென்சிட்டிவா வந்து இந்திய அளவில் பார்க்கப்படுது.
இல்ல, நீங்க
இது சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறதா உங்களுடைய பார்வை?
முதல்ல வந்து எங்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தாலும் அது வந்து மிகவும் துரதிருஷ்டவசமானது. அது நீங்க தமிழ்நாடுன்னு பார்க்க வேண்டாம், டெல்லின்னு பார்க்க வேண்டாம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் பார்க்க வேண்டாம். ஆனாலும் இன்றைக்கு இப்போ கடந்த வாரம் வந்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெக்கார்டு படியே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் பெண்களுக்கு சேஃபான சிட்டி. டாப் 10 சிட்டில பாத்தீங்கன்னா சென்னையும் கோவையும் தான் இடம் பெற்றிருக்கு. டாப் 10 சிட்டில.
இப்பதான் அந்த வேற டேட்டா
இல்ல வேற பிரியதர்ஷினி வேற டேட்டா சொல்றாங்களே சார், அவங்க
இல்ல நீங்க
சொன்னாங்க சார்.
22வது டேட்டா சொல்றப்ப 3வது இடத்துல சொல்றாங்க அவங்க.
இல்லங்க, அதாவது நீங்க அதாவது அக்யூஸ் பண்ணணும்ன்ற முடிவோட வந்துட்டா எது வேணா செய்யலாம். நீங்க அதை நான் இது பண்ண விரும்பல.
இல்லையே, அவங்க காமனா தானே பேசுறாங்க. அவங்க வந்து
இல்ல இருக்கட்டும், நான் சொல்லிடுறேன்.
சரி, இல்ல பேசி முடிக்கிட்டாங்க, நீங்க சொல்லுங்க உங்களோட டேட்டா பேசலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நானும் மத்திய அரசுடைய குற்ற ஆவண காப்பக ரெக்கார்ட்ல இருந்து தான் பேசுறேன்.
ம்
கடந்த வாரம் வெளியான குற்ற ஆவண காப்பகம் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்து ஆவண காப்பகத்துல வெளியிட்ட ரெக்கார்ட்ல top 10 cities in India for safety, safe for women எடுத்திருக்காங்க. அதுல 2 நகரம் வந்து சென்னையும் கோவையும் இடம்பெற்றிருக்கிறத நான் குறிப்பிட விரும்புறேன். ஒண்ணு. இரண்டாவது, தமிழ்நாடு அரசு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு பொறுப்புகள் இருக்கிறது. நீங்க ஒரு குற்றம் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு பிறகு என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க? இந்த நடவடிக்கையில நீங்க பத்தி பல விஷயங்களை நீங்க குறிப்பிட்டீங்க. எஃப்ஐஆர் லீக்னு பல விஷயங்களை நீங்க திருப்பி திருப்பி அதை பேசுறோம். நீங்க இன்றைக்கு மத்திய தேசிய தகவல் மையம் NICன்னு இருக்கு, நேஷனல் இன்ஃபர்மேட்டிக் சென்டர்னு. அவங்க வந்து தமிழ்நாடு குற்ற ஆவண காப்பகத்துக்கு ஒரு தகவல் அமைச்சிருக்காங்க. என்ன அமைச்சிருக்காங்கன்னா, எங்களுடைய தொழில்நுட்ப கோளாறினால் எஃப்ஐஆர் வெளியானது நடந்து விட்டது, இனிமேல் அதற்கான பாதுகாப்பு அம்சங்களை சேர்த்து சரியாக நடந்து கொள்ளும் என்று அவர்களே அனுப்பிச்சிருக்காங்க. ஆக தேசிய அளவுல அந்த ஒரு குற்ற நடவடிக்கை அந்த தகவல் மையத்துல நடந்த ஒரு இன்டர்நெட் அந்த இதுல தகவல் இதுலனால அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வெளியாகி இருக்கிறதா அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது போலீஸ் லீக் பண்ணிடுச்சு, இங்க லீக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இல்லை என்பதை முதல்ல தெளிவுபடுத்த விரும்புறேன். ஏனென்றால் ஒரு இந்த இப்ப இன்னொன்னு என்னன்னா, ஐபிசி செக்ஷன்ல இருந்து பிஎன்எஸ் மாத்திருக்காங்க. இப்ப மாத்திருக்கிறது, அதாவது முன்பு வந்து இந்தியன் பீனல் கோடு என்று இருந்தது, இன்றைக்கு பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு மாத்திருக்காங்க. மாத்திரப்ப அந்த மாற்றத்தில் நிகழ்ந்த ஒரு சிறிய தவறு நடந்திருக்கிறது. அது தொழில்நுட்ப கோளாறு சம்பந்தமாக அகில இந்திய தேசிய தகவல் மையத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது வெளியானதாக தகவல் அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்தது. அதனால இவர்கள் ஏதோ வேண்டுமென்றே லீக் பண்ணி விட்டார்கள் என்ற தவறை வந்து நீங்க மீண்டும் அதை தெரிவிக்க கூடாதுன்னு தெரிவிக்க விரும்புறேன். ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு 2012 டெல்லியில ஒரு நிர்பயா என்ற ஒரு இது சம்பவம் நடந்ததை நம்ம இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியதை பார்த்தோம். அதற்கு பிறகு அந்த நிர்பயா ஸ்கீம்னே ஒரு திட்டம் போட்டு அதற்காக நிதி ஒதுக்கி கடந்த யூபிஏ ஆட்சியில், காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ ஆட்சியில அதற்கென்று ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிதி ஒதுக்கி அந்த நிர்பயா திட்டங்கள், நிர்பயா திட்டம் என்றால் சொன்னால் ஒவ்வொரு இடங்களிலும் கண்காணிப்பு கேமராக்களை அமைப்பது, அது மாதிரி பெண்களுக்கான புகார்களை தெரிவிப்பதற்கான எளிதான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இது மாதிரி இதுக்காக ஒவ்வொரு வருடமும் நிதி ஒதுக்கப்படுகிறது பட்ஜெட்ல. அதுலேயே நீங்க கடந்த வருடம் எடுத்து பாத்தீங்கன்னா ஆய்வுல இதுவரைக்கும் நிர்பயா ஸ்கீம்ல ஒதுக்கப்பட்ட நிதியில இந்திய அளவுல சராசரியா 78% தான் உபயோகப்படுத்திருக்காங்க அந்த நிதியை. ஆனா தமிழக அரசு 95% உபயோகப்படுத்தி இருக்கிறது, அந்த நிதியை உபயோகப்படுத்தி இருக்கிறது என்ற தகவல் வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்கீம்ல
இந்த கேமரா இல்லையே, இங்க
நீங்க அப்படி உபயோகப்படுத்தி பயன் இல்லாமல் இருக்குல்ல
காவலர் இல்ல
கேமரா இல்லையே
சந்திரசேகர் சார். இப்ப அவ்வளவு நிதியை உபயோகப்படுத்தியும் அதுல 70 கேமராவில 15 கேமரா வேலை பண்ணல, அது அதுக்குண்டான செக்யூரிட்டி வேணுங்கிற மாதிரி லேப்ஸ்ல சொல்ல வரேன் நான்.
இல்லங்க, நீங்க எல்லாம் இல்ல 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 நீங்க தவறுகள் இருக்கிறதுங்க. இல்ல நான் வந்து தவறே நடக்கவில்லைன்னு நான் சொல்றதுக்கு வரலைங்க.
ம்
அதாவது அதை சரி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கும் அந்த அந்த துறைகளுக்கும் இருக்கிறதுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
ஆனா அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்கணும். நீங்க தமிழ்நாட்டிலேயே பல விஷயங்கள் நடந்திருக்கு, அதுக்கான தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க பெண்கள் அப்படின்னு சொல்றப்ப அவங்க மேடம் சொன்னதுல இருந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேன். அதாவது தமிழ்நாடு என்பது சேஃபான மாநிலமாகவே இல்லை, அங்கு பெண்கள் எல்லாம் வெளியில நடமாடுறதுக்கே அச்சப்படுறாங்கன்ற சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு இல்லை. ஏன்னா நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கும் நீங்க தமிழ்நாட்டுக்கும் கம்பேர் பண்ணுங்க, மத்திய பிரதேசம், பீகார், பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இங்கேயும் கம்பேர் பண்ணுங்க, எவ்வளவு சேஃபா இருக்கு, நம்ம எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அதை வந்து பயமுறுத்துற அளவுக்கு செய்யக்கூடாது.
சார், கம்பேரிட்டிவா பேசக்கூடாது சார், சேஃபா இல்லையான்றது கொஸ்டின்.
நீங்க கம்பேரிட்டிவ் இல்ல, நீங்க இல்ல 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 ஒரு இல்லைங்க, நீங்க வந்து இந்த மாதிரி தகவல்களை வெளியிடும் பொழுது ஒரு ஒரு எதற்காக போலீஸ் காவல்துறை ஆணையர் வந்து பேட்டி கொடுத்தாரு அப்படின்னு எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க.
ஓகே
என்னன்னா அங்கு வந்து சம்பவத்தை அந்த சம்பவம் நடந்த அந்த யூனிவர்சிட்டி, நீங்க சொன்ன மாதிரி டாப் ரேங்கிங் யூனிவர்சிட்டி, பெண்கள் எல்லா மாநிலங்களிலிருந்தும் வந்து இங்க படிக்கிறாங்க. படிக்கிறப்ப அவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக உடனடியாக அந்த தகவல்கள் பரிமாறப்பட்டது. அதாவது அந்த அந்த அக்யூஸ்ட பிடிச்சிட்டோம், நீங்க பயப்பட தேவையில்லை, இது வந்து அப்படிங்கிறதுக்காக ஒரு அவர்களுக்கு தைரியம் கொடுப்பதற்காக அந்த பேட்டியோ அந்த அமைச்சர்கள் போய் அங்க தைரியம் கொடுப்பதோ இதெல்லாம் நடக்கிறது, தொடர் நடவடிக்கைகள் இது. நீங்க அதற்காக யாரையும் காப்பாற்ற நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? அவர் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர் சேராதவர்ன்ற பேச்சே கிடையாது. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, சரியான முறையில் எடுக்கப்பட்டிருக்கிறதா, இதுதான் நீங்க என்ன கேள்வி. இன்னைக்கு வந்து தேசிய மகளிர் ஆணையம் வந்திருக்கு. நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கு ஒரு 3 IPS அதிகாரிகள், பெண் அதிகாரிகள் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு போட்டு அந்த விசாரணையும் தொடங்கிடுச்சு. இதுல எதுலையுமே மாநில அரசு தலையிட்டு தடை செய்யவில்லை. நீங்க அதை வந்து தடை செய்தார்கள், அந்த விசாரணைக்கு ஏங்க நீங்க
செய்ய முடியாதுன்னா அவங்க வரும்போது செய்ய முடியாதுன்னா தடை செய்ய முடியாது,
ஓகே.
கேளுங்க, நீங்க அது இல்லைங்க, நீங்க விசாரணை எப்படி போகுதுன்னு கேக்குறீங்க, நான்
தடை செய்யக்கூடாது.
இல்ல அவர் என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்ல வர்றாரு.
சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏங்க சார், விசாரணை எப்படி போகுதுன்னு கேக்குறீங்க, சரியா போகலைன்னு சொல்றீங்க.
சொல்லுங்க சார், முடியுங்க சார் சந்திரசேகர்.
அப்படிங்கிறப்ப நான் சரியா போகுதுன்றதுக்கு இந்த விஷயங்களை சொல்றேன். ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இதை தெரிஞ்சுக்கோங்க, தடை செய்ய முடியாது.
தேசிய மகளிர் ஆணையம்,
தேசிய மகளிர் ஆணையம் வந்தாலும் சரி, நீதிபதிகள் வந்தாலும் சரி, தடை செய்ய முடியாது.
தேசிய மகளிர் ஆணையம் வருது. ஒரு நிமிஷம் இல்லைங்க, அந்த விசாரணை எல்லாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது நீங்க வந்து மறுபடியும் அதை வந்து குழப்பம் நடக்குது, அங்க இல்ல மறைக்கிறாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்னு கேக்குறேன். அந்த விசாரணை எல்லாம் முடிவுகள்
மறைக்கிறாங்கன்னு யாருமே
இல்ல
வரட்டும், நீங்க சொல்லுங்க.
சொல்லலையே,
இங்க சொல்ல, நீங்க பொது வெளியில சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம விவாதத்துல யாரும்
நீங்க தான் சொல்றீங்க.
நம்ம யாரும் சொல்லலையே.
மறைக்கிறாங்களா சொல்லல, நம்ம இன்னும் டிரான்ஸ்பரண்டா இருக்கலாம் தான் சொல்றோம் நாம.
இல்லங்க, மாறுபட்ட கருத்துக்கள் சொல்றாரு, இங்க அந்த கட்சிக்காரரான்னு
அது
ஆமா, மாறுபட்ட கருத்துக்கள் உண்மைதான்.
கேக்குறாரு, அந்த கேள்விகள் அப்படிங்கிற எப்படி அப்புறம் மறைச்சிட்டாருன்னு சொல்ற எப்படிங்க?
சரி, ஒரு குறுக்கீடு பண்ணலாமா?
வரட்டும், நீங்க உண்மைகள் வரட்டும் சொல்லுங்க,
மறைப்பு இல்ல, இல்ல வேண்டாம்
ஒரு குறுக்கீடு பண்ணலாமா?
உண்மைகள் வரட்டும்.
வேண்டாம் வேண்டாம், இல்ல இல்ல
ஒரே ஒரு குறுக்கீடு.
அது
நேரம் நேரம் இல்ல நேரம் நேரம்
இல்ல, முக்கியமான விஷயம் சொல்றேன்.
மாதிரி இல்ல
ஆனா
இல்ல சரி,
இல்ல இல்ல
முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்றேன்னா,
ஒரே நிமிஷம் சந்திரசேகர் முடிச்சு, நேரம் இல்ல குறைவா
இல்ல இல்ல இருங்க, நான் பேசிடுறேன், நான் முடிச்சிடறேன்.
இல்ல இல்ல நேரம் இல்ல. ஆனா முக்கியமான விஷயம் சொல்றேன், இருங்க இருங்க, நான் இருங்கண்ணா.
இல்லைங்க, நான் முடிச்சிடுறேன். இது
நானும் அந்த கல்லூரியில் தான் படிச்சேன். ஓகே, அந்த கல்லூரியில நீங்க வந்து இருங்க இருங்கண்ணா இருங்கண்ணா, டவுன்லோடு பண்ணது சென்ட்ரல் மிஸ்டேக்னு அப்படின்னு கடந்து போயிட்டீங்க நீங்க.
சேஃபா தான் படிச்சிருக்கீங்க,
அங்க ஒரு விஷயத்த
கடந்தெல்லாம் போகலங்க, நடந்ததுன்னு சொல்றேன்,
சார். இல்ல நேரம்
இருங்கண்ணா இருங்க,
விஷயத்த சொல்றேன்.
நேரம் இல்ல நேரம் இல்ல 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 டைம் ஆயிடுச்சு.
நேரம் அவர் குறுக்கிட இருங்க, முக்கியமான விஷயம்,
இல்ல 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 சாய்
ஒரு
இருங்க,
சுதாகர், இல்ல நேரம் இல்ல சுதாகர், ப்ளீஸ்.
நிமிஷங்க, நான் என்னுடைய கருத்தை
முக்கியமான விஷயம்
ஓகே.
பதிவு பண்றதுக்கு விடுங்க. இல்ல, நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்ணி முடிச்சிடுறேங்க.
இருங்க இருங்க. சின்னமலையிலிருந்து கோட்டூர்புரம் போறதுக்கு ஒரு வழியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மக்கள். அது பொது வழி கிடையாதுன்னு ஒரு செவுரு கட்டினாங்க சின்னமலையில.
இல்ல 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 சாய் சாய் இல்ல டாய் சாய் சுதாகர் இல்ல இல்ல
அதை இடிச்சது யாருன்னு கேட்டுட்டு அப்புறம்
மைக் போறீங்க.
வேண்டாம், நான் ரொம்ப
இல்ல இல்ல,
மீதியை பேசுங்க.
மைனூட் டீட்டெயில்.
ஒரு நிமிஷம்,
சந்திரசேகர், உங்களோட கருத்துக்களை எடுத்துக்கிறேன்.
அதனால
நீங்க நியாயமான முறையில வந்து இந்த வழக்கு சென்று கொண்டிருக்கிறது, தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது, உயர்நீதிமன்றம் சரியா கொடுத்திருக்கு, தேசிய மகளிர் ஆணையமும் அந்த விஷயத்தை சரியா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க.
அவர் வந்து கூட்டணி தர்மம் வச்சு பேசுறாரு அவரு.
ஏன்னா இந்த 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 விவாதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்க போது சரியான தீர்வு வர வரைக்கும் விசாரணைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது விவாதங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் போது யாரும் நிறுத்த போறது கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவங்க உங்களோட பார்வைகளை நீங்க வச்சிருக்க. உண்மையாகவே அந்த பெண்களுக்கு உண்டான முழு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்றால் இது அரசாங்கத்தினுடைய பொறுப்போ இவரோட பொறுப்போ அவரோட தட்டி கழிக்காமல் மொத்தமாக சமூகத்தினுடைய பொறுப்புணர்வு என்பதை நாம் பார்க்க வேண்டும். நிச்சயமாக அரசாங்கத்தின் கடமையும் மிகவும் இன்னும் ரொம்ப இதுக்கு பிறகு ரொம்ப சீரியஸான ஒரு பார்வையோடு பார்ப்பார்கள் என்று நம்புவோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அத்தனை விருந்தினருக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு விரும்பும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.